Hi friends, welcome to Kani design. இன்றைக்கி ரெண்டு ப்ளவுஸ் டிசைன்ஸ் காமிக்க போகிறேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த நேவி ப்ளூ சாரியோடது. நேவி ப்ளூ சாரீ, இதுவும் ஒரு ப்ளூ ஷேட் தான் ப்ளவுஸும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கஸ்டமரே வந்து இதுதான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறது பாருங்கள். இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. பஃப் ஸ்லீவ்க்கு சாரீ பீஸ் சென்டரில் கொடுத்துருக்கேன். ப்ளெயினாக தான் இருந்தது. சைடில் வந்து நானே பீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணிவிட்டு சென்டர் பட்டன்ஸும் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் வந்து ஏன்னா முந்தானி அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளெயினாக இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஃப்ரண்ட்டு தான் வந்து மெயினாக நல்லா நிறைய பேர் பார்ப்பாங்க. அதுக்காக சாரீ பீஸ் வச்சுட்டு லேஸ் வச்சு கவர் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ் கண்டிப்பாக எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அதுவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுதான். சாரீ வந்து பார்த்திங்கன்னா கிரே வித்து காப்பர் சரி வச்ச மாதிரி. இது இந்த ராமர் க்ரீன், இந்த ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீன், சாரி பிஸ்தா க்ரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த க்ரீனு பானைக்கு வச்சு பார்டர் வச்சுருக்கேன். அதை கவர் பண்ணுறதுக்காக லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. 6.5 இன்ச்சு மொத்தமாக ஸ்லீவ் லென்த்து, அதில் 3.5 இன்ச்சு வந்து பஃப்பு, 3 இன்ச்சு பார்டர் வச்சு கவர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி puff sleeve video cutting and stitching video வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரண்ட் நெக்கு பேக்கில் வந்து கேன்வாஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணேன். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் நெக் ஃபினிஷிங் பற்றி, அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். உள் பக்கமும் எதுவும் தெரியாது, வெளியிலையும் பார்த்தா நீட்டாக இருக்கும். ரெண்டு ப்ளவுஸ் மாடல்ஸுமே எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.